Welcome to Swetha Kitchen friends. இன்றைக்கி வந்துட்டு சூப்பரான ஒரு ஸ்பெஷல் காரக்குழம்பு, பொடி அரைச்சி போட்ட காரக்குழம்பு. கோலம் வீடியோ கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். கோலம் வீடியோவே போட்டாக்கா உங்களுக்கு போர் அடிச்சிடல. அதனால் சமையல் வீடியோவும் கோலம் வீடியோவும் மாறி மாறி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்கள் பாருங்கள், கத்திரிக்காவை நல்லா அரிஞ்சு வச்சுருக்கேன், உருளைக்கிழங்கு அரிஞ்சு வச்சுருக்கேன். குழம்புக்கு இப்போ ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். மிளகு, ஜீரகம், வெந்தயம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். வறுத்து பொடி பண்ணி வச்சுக்க வேண்டியது தான், சரிங்களா? லாஸ்ட்டாக குழம்பு இறக்கும் போது இது போடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கும், செமையாக இருக்கும், வாசனையாக இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். இந்த காரக்குழம்பு வந்துட்டு இட்லி, தோசை, சாப்பாடு மூணுமே போட்டு மூணுத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செம சூப்பராக இருக்கும். ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப நீங்கள் இப்படி தான் செய்வீங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தாளிச்சிக்கலாம். எண்ணெய், கடுகு, கொஞ்சம் வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு பூண்டு, கருவேப்பிலை போட்டுடலாம். அப்புறம் அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை போட்டு வதக்கிடலாம். தக்காளியை போட்டு வதக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டு வதக்கிக்கலாம். வதக்கி முடித்த உடனே நம்ம அரிஞ்சு வச்சுருக்க கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இருக்குங்களா, அதையும் கூட போட்டு நம்ம வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்பு வந்துட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம வந்துட்டு வந்து கத்திரிக்காவையும் உருளைக்கிழங்கையும் போட்டு வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கி முடிச்ச வதங்கிறதுக்கு தான் கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கணும், சரிங்களா? தக்காளி, வெங்காயம், காய் எல்லாமே கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும், அதுக்காக தான். காஷ்மீர் மிளகாத்தூள் 1 ஸ்பூனும் குழம்பு மிளகாத்தூள் 4 ஸ்பூன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மிளகாத்தூள் வந்து காரம் இல்லை, அதனால தான் 4 ஸ்பூன் போடுறேன். உங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி காரம் கூட குறைச்சலாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நாம் புளி காய்ச்சல் வச்சுருக்கோம் இல்லைங்களா, புளி கரைச்சல், அதை ஊற்றிக்கலாம். ஊற்றி கலந்து விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். குழம்புக்கு திட்டமான உப்பையும் நாம் போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு கலந்து விட்டுட்டு காரம், உப்பு, புளி கொஞ்சம் பார்த்துடலாம். எல்லாம் கரெக்டாக இருக்குது, அதனால் அப்படியே விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா கூட குறைச்சா இருந்தால் போட்டுக்கலாம், அவ்வளோதான். குழம்பு கொதிக்கிட்டோம் நல்லா. குழம்பு கொதிச்ச லாஸ்ட்டாக அந்த தூள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு முறை பாருங்கள். அந்த தூள் போட்ட உடனே குழம்பு திக்னஸ் கொடுக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு காரக்குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அருமையாக இருக்கும். நல்லெண்ணெய் இருந்தால் கொஞ்சம் ஊற்றிக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ் லாஸ்ட்டாக, ஓகேங்களா? பாருங்கள், காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்வேதா கிச்சன் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குது பாருங்கள். Bye friends.